எனக்கு இது வேணும்ப்பா அப்படின்னு வேலைக்கு வேலையை விட்டு கிளம்பும் போது அப்பாட்ட கேட்போம், அப்பா எனக்கு இது வாங்கிட்டு வரணும்ப்பா, அது அது வேணும் அது வேணும்னு. அப்பா வந்து சரிப்பா அப்படிம்பார். சாயந்தரம் வரும்போது கொண்டு வந்துடுவார் அது எல்லாத்தையும். அது இடைப்பட்ட கேப்ல அப்பா அதை வாங்குறதுக்கு என்ன கஷ்டப்பட்டாருன்றது எந்த பிள்ளைகளுக்கும் அவர் குடும்பத்துல இருக்க மத்தவங்களுக்கு தெரியறது இல்ல. அதை தெரிஞ்சுக்கணும்னு அப்பா விரும்புறது இல்ல. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னா, ஆஹ் எங்க அப்பா வந்து ஆஹ் அவர் வந்து இது பிரிண்டிங்ல ஏதோ வேலை செஞ்சுட்டார். எல்லாத்தையும் முடிச்சுட்டு பிரிண்டிங் முடிச்சுட்டு அந்த தீபாவளிக்கு முந்தின நாள் நைட் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு டே நைட் ஒர்க் பண்ணுவாராம். எதுக்குன்னா ஜஸ்ட் டு அவங்க பிள்ளைங்களோட முகத்துல சந்தோஷப்பாங்கன்னா அதுக்காக ஓவர் டைம் ஒர்க் பண்ணி காசு எடுத்துட்டு வந்து காலையில வருவாராம். வந்தாக்கா குழந்தைங்களுக்கு எல்லாம் எண்ணெயை தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டுட்டு வாங்கடா அப்படின்னு கடத்தெருவுக்கு போய் புது துணி பட்டாசு எல்லாத்தையும் வாங்கி, காசு இருக்காது. சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இருங்கடா டே அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ற ஒரு ஐஸை வாங்கி சாப்பிட்டேருன்னு சொல்லிட்டு அங்க போய் கைமாத்தா கொஞ்சம் காசு வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் அம்மாக்கு என்ன வேணும் புடவை இது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு அப்படின்னு படுத்து தூங்கிட்டு வரான். அந்த தூக்கத்துக்கு ரொம்ப பெரிய வேல்யூ இருக்கு. என்னன்னா ரெண்டு ரெண்டு விஷயத்த பேலன்ஸ் பண்ணி தூங்கணும். என் பிள்ளைங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க இன்னைக்கு, என் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறா ஒண்ணு. ஆனா நான் இன்னைக்கு கடன் வாங்கியிருக்கிறேன், இது எப்ப திருப்பி கொடுக்க போறேன், இந்த பயம். இந்த சந்தோஷமும் பயத்தையும் அவன் வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு இப்ப பேலன்ஸ் பண்ணிட்டு இதுக்கு நடுவுல தூங்குறதுக்கும் அவன் டைம் ஒதுக்கணும். ஸோ பெரிய அட்வென்ச்சர் இருக்கு ஒரு ஃபேமிலி மேனோட லைஃப்ல.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த உலகத்துல அவமானப்படுத்துவான், அவமரியாதை பண்ணுவான், அழுத்த பார்ப்பான், ஒழிக்க பார்ப்பான், அடக்க பார்ப்பான், ஒடுக்க பார்ப்பான், போட்டு மிதிக்க பார்ப்பான், உன்னை குழி தோண்டி புதைக்க பார்ப்பான். அசந்துராத, பயந்துராத.